விஜய் வந்து காவேரிக்காக அந்த கொடைக்கானல் வீடு வாங்குறது ரொம்பவே சூப்பர் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. எல்லாருமே வந்து விஜய் வீட்டில் தீபாவளிலாம் கொண்டாடி முடிச்சுட்டு எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறாங்க. சாரதா வந்து கங்கா கிட்ட, ஏன் கங்கா நீ விஜய் தம்பி கிட்ட அப்படி பேசின, நீயும் யமுனாவும் ஒன்று சேர்ந்து அந்த கொடைக்கானல் வீடு வித்துட்டு எங்களுக்கு பணத்தை கொடுன்னு சொல்லிட்டு என்கிட்ட எவ்வளவோ சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு விஜய் தம்பி வந்து அந்த வீடு வாங்குறாங்கன்னு சொன்ன உடனே நீ வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதமா இருக்க. ஆமாம்மா, அந்த வீடு காவேரி தான் வாங்க போறான்னு நினைச்சானா எனக்கு சுத்தமாவே பிடிக்கல. ஏற்கனவே அந்த வீடு பராமரிக்க முடியல, ஒழுங்கா பாத்துக்க முடியலன்னு சொல்லிட்டு தான் நம்மளே அந்த வீடு விற்கிறோம்னு சொல்றோம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் இங்கேயே தான் இருப்பாங்க, கொடைக்கானல் போகவே மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் கொடைக்கானல் வீடு வாங்கி என்ன பண்ண போறாங்க? ஏ கங்கா, அதெல்லாம் அவங்க யோசிக்காமையா அந்த வீடு வாங்குறேன்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஏன்டி நீ போயிட்டு அப்படி பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்க? அவங்களே தீபாவளி கொண்டாடுறதுக்காக வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இப்போ மனசு கஷ்டமா இருக்கு. பாட்டி இருந்துகிட்டு, கங்கா சந்தானம் கட்டின வீடு நம்மளை விட்டு போகக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோம், அதே மாதிரியே உங்களுக்கெல்லாம் பணம் வேணும்னு சொல்லிட்டு அம்மாவும் நினைச்சா. இப்போ காவேரியே வாங்கும் போது அந்த வீடு நம்ம கிட்டேயே தானே இருக்கு, நம்மளை விட்டு போகலல்ல. அப்போ இந்த வீடு காவேரி வாங்குறது நல்லது தானே, அதை ஏன் நீ தடுத்தேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு கங்கா இருந்துகிட்டு, இங்க பாருங்கம்மா, என்னை மீறி அந்த வீடு காவேரிக்கு தான் நீ எழுதி வைக்கிற அப்படின்னா என்னால கொடைக்கானல் வந்து கண்டிப்பா பத்திரத்துல நான் சைன் போடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி பிடிவாதத்துல சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சாரதா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, ஆமா நான் உன்னை முன்னாடில இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், நீ கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டு இருக்க. நான் வந்து உன்கிட்ட பேசுறது சுத்தமாவே பிரயோஜனம் இல்லை, அதனால குமரன் தம்பி ஃபோன் பண்ணும்போது சொல்லு, நானே குமரன் தம்பி கிட்ட எல்லாத்தையும் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அம்மா நான் கண்டிப்பா சொல்ல மாட்டேம்மா, எனக்கு தேவை காசு அவ்வளவுதான். ஆனா நீ காவேரிக்கு இந்த வீடு விற்க கூடாது. நிவினும் யமுனாவும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நிவின் வந்து யமுனா கிட்ட, ஏ யமுனா, உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன், நீ வந்து உங்க வீட்டுல காசு வாங்கிட்டு வராத, அந்த காசை வச்சு நான் கண்டிப்பா பிசினஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீ உங்க வீட்டுக்கு போய் எனக்கும் காசு தேவைப்படுதுன்னு சொல்லியிருப்ப போல, அதனாலதான் அத்தை வந்து இந்த வீடு எப்படியாவது வித்துட்டு உங்க ரெண்டு பேத்துக்கும் அமௌண்ட்டை கொடுக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க போல. ஏன் யமுனா எல்லாத்துக்கும் முன்னாடி என் மானத்தை வாங்குற? நான் காசு உன்கிட்ட கேட்டேனா? அவங்களாம் என்ன நினைச்சிருப்பாங்க, நான் தான் வந்து காசு கேட்டேன், அதனாலதான் நீ போய் உங்க வீட்டுல கேட்குற அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. இங்க பாரு யமுனா, நான் சொல்றத நல்லாவே கேட்டுக்கோ. அத்தை வந்து அந்த கொடைக்கானல் வீடு வித்தாலும் பணம் உன்கிட்ட கொடுத்தாலும் அந்த பணம் எனக்கு தேவைப்படாது. நான் சொந்த முயற்சியில உழைச்சு நானே வந்து பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் நான் யாருங்கிறத காமிக்கிறேன். அந்த பணத்தை நீயே வச்சு என்னமோ பண்ணிக்கோ, ஆனா தயவு செய்து என்கிட்ட கொடுத்துறாத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு யமுனா வந்துக்கிட்டு, ஓ உங்க அம்மாவும் உங்களுக்கு காசு தர மாட்டேன், சொத்து எழுதி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. எனக்கு எங்க அம்மா காசு கொடுக்கும்போது அந்த பணத்தை வச்சு பிஸ்னஸை எப்படியாவது ஸ்டார்ட் பண்ணி முன்னேறுவோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட எண்ணம் இல்லை போல. உங்கள் அம்மா சொன்ன மாதிரியே எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சிருப்பீங்க போல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு யமுனா, கொஞ்சம் வார்த்தையை பார்த்து பேசு. நானும் உன்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன், என்னை வேற யாராவது வச்சு கம்பேர் பண்ணி பேசாதன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி நீ இப்படியே தான் பேசிட்டு இருக்க. இன்னும் நீ திருந்தலன்னு தான் நினைக்கிறேன். காவேரி வந்து விஜய் கிட்ட, ஏங்க அக்கா சொல்றது பார்த்தா அந்த வீடு நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு சுத்தமாவே விருப்பம் இல்லை போல, அக்கா வந்து கையெழுத்து போட மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன், எனக்கு என்னவோ அக்கா பிரச்சனை பண்ண போறாங்கன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு காவேரி, அந்த வீடு வேற யாருக்கும் விற்காம உன் பேர்லயே நான் வந்து எழுதி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். எப்படியாவது உங்க அக்கா வந்து மனசு மாறிடுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த டைம்ல சாரதா வந்து விஜய்க்கு கால் பண்றாங்க. ஏ காவேரி, உங்க அம்மா தான் ஃபோன் பண்றாங்க, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொன்னதும் காவேரி இருந்துட்டு சரிங்க ஃபோன் அட்டன் பண்ணி என்னன்னு தான் கேளுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் விஜய் வந்து ஃபோன் அட்டன் பண்ணிட்டு, சொல்லுங்க அத்தை. தம்பி நீங்க வீடு வாங்குறேன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அதை பத்தி நானுமே வந்து விசாரிச்சேன். இன்னும் 4 நாள் கழிச்சு எல்லாருமே வந்து கொடைக்கானலுக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அத்தை அதனால என்னங்க அத்தை, நானும் காவேரியுமே ரெடி, நாங்க கொடைக்கானல் வரத்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தம்பி 2 பேருமே மாசமா இருக்காங்க, அதை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. அத்தை அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஏற்கனவே காவேரி வந்து மாசமா இருக்கும்போது தான் அந்த பசுபதி வந்து பிரச்சனை பண்ணான்னு சொல்லிட்டு கொடைக்கானல் வரைக்கும் வந்தால ஒன்றும் ஆகல, அதெல்லாம் பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வந்துடலாம். விஜய் வந்து காவேரி கிட்ட அத்தை சொன்னது எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரி இதை கேட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா நம்ம வீடு நம்ம கிட்டேயே இருக்க போகுது, நம்மளை விட்டு எங்கேயும் போக போறதில்ல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு சந்தோஷப்படுறாங்க. சாரதா வந்து கங்கா கிட்ட, ஏ கங்கா, இன்னும் 4 நாள் கழிச்சு கொடைக்கானல்லாம் வர சொல்லியிருக்கிறாங்க, அதனால நம்ம எல்லாரும் அங்க கிளம்பி போக தான் போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு கங்கா இருந்துகிட்டு, அம்மா என்னாலலாம் வர முடியாதாங்க. என்னடி பேசுற, நீ தான் சொன்ன எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப நீயே திருப்பியும் வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டு, ஏன் இப்ப வந்தாதான் என்ன? அம்மா நீ அந்த வீடு காவேரிக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எனக்கு அதுல சுத்தமாவே விருப்பம் இல்லை, அதனால நான் சைன் போடவும் வரமாட்டேன். அதுவும் இல்லாம குமரன் மாமா வந்து என் கூட இல்லை, இப்ப என்னால தனியாவும் அங்க வர முடியாதுல்ல. ஏன் கங்கா நாங்க எல்லாரும் வரோம்ல, ஏன் எங்களோட வந்தா என்ன? உனக்கு காவேரிக்கு கொடுக்கறது சுத்தமாவே விருப்பம் இல்லைன்னு சொல்லு, அதை விட்டுட்டு நீ சாக்கு போக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காத. யமுனா வந்து கங்காக்கு ஃபோன் பண்ணிட்டு, அக்கா நானுமே இப்பதான் நிவின் கிட்ட பேசினேன், நிவின் வந்து அந்த பணத்தை வாங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாருங்கக்கா, இப்ப என்ன பண்றதுனே தெரியல. ஆமா நானே உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், காவேரி அக்கா தான் அந்த வீடு வாங்க போறாங்கன்னு சொல்லி விஜய் மாமா சொன்னாங்கல்ல, அப்ப ஏன் உனக்கு விருப்பம் இல்லைன்னு நீ சொன்ன? ஆமாண்டி, காவேரி வந்து சொத்து மேல சொத்து சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பா, அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால கம்னுலாம் இருக்க முடியாது. அக்கா நீ என்னக்கா பேசுற, நம்மளுக்கு தேவை பணம், பணம் இருந்தா கண்டிப்பா குமரன் மாமாவும் உன் கூட வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நீ தானே இதை ஆரம்பிச்ச, அதுக்கப்புறம் எங்கள் மாமியாரும் இப்படி பேசினாங்கன்னு சொல்லிட்டு தான் எனக்கும் பணம் வேணும்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட பேசினேன். அதனால இந்த வீடு யாரு தான் வாங்கினா நம்மளுக்கு என்னங்க்கா, நம்மளுக்கு தேவை பணம் வந்துருச்சுல, நம்மளுக்கு அது போதும். நீ ஒழுங்கு மரியாதையாக கிளம்பி கொடைக்கானலுக்கு வா, நம்ம போயிட்டு ஃபர்ஸ்ட் சைனை போட்டு அடுத்த நாளே அந்த பணத்தை பிரித்து நம்ம வாங்கிக்கலாம். யமுனா சொல்றது எல்லாமே கங்கா வந்து யோசிச்சு பார்த்துட்டு, ஆமா இந்த வீடு யாரு வாங்கினா என்ன, நம்மளுக்கு தேவை பணம், பணம் இருந்ததுன்னா குமரன் மாமா நம்மளோடவே வந்துருவாங்கல்ல, நமக்கு அதை போதும் அப்படின்னு நினைச்சிட்டு சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா நானுமே வந்து கொடைக்கானல் கிளம்பி வரேன், நான் என்ன சொன்னா நீ என்ன கேட்கவா போற, இல்ல இல்ல எப்படியோ அந்த காவேரிக்கு தான் எழுதி கொடுக்க போற அம்மா, ஆனா ஒண்ணு நல்லா சொல்றேன் கேட்டுக்கோ, நீ இங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த பணத்தை எங்களுக்கு எல்லாத்துக்கும் பிரிச்சு கொடுத்துடணும், நீ இதுல லேட் பண்ணிக்கிட்டு இருந்த அவ்வளவுதான் பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு சாரதா இருந்துகிட்டு, என்னோட பிள்ளைங்க எல்லாருமே நல்லா இருந்தா நானும் நல்லா தானடி இருப்பேன். எல்லாருமே வந்து கொடைக்கானலுக்கு கிளம்பி போறாங்க. சாரதா வந்து மனசுக்குள்ளேயே, அப்பாடா காவேரி இந்த வீடு வாங்குறேன்னு சொன்னதுனால தான் நம்ம இவ்வளோ சந்தோஷமா போயிட்டு சைனை போடுற நிலைமைக்கு வந்தோம். இதே வேற யார்கிட்டயாவது இந்த வீடு கொடுத்துருந்தோம் அப்படின்னா நம்மளால இவ்வளோ சந்தோஷமா கொடைக்கானலுக்கு போயே இருக்க முடியாது, இந்நேரம் அழுதுகிட்டே தான் இருந்திருப்போம். நல்ல வேளை விஜய் தம்பி வந்து நம்மளுக்காக ஒரு ஹெல்ப் பண்ணாரே, நம்மளுக்கு அது போதும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. கொடைக்கானல் வீடு ரீச் ஆனதுக்கு அப்புறம் எல்லாருமே வந்து சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் வந்து காவேரி கிட்ட போயிட்டு, ஏன் காவேரி, மாமா வந்து கஷ்டப்பட்டு கட்டின வீடு எப்படி கங்காவுக்கும் யமுனாவுக்கும் இந்த வீடு விற்கிறதுக்கு அப்படி விருப்பம் இருந்ததுன்னு தான் எனக்கு இன்ன வரைக்கும் புரியல. அந்த டைம்ல சாரதா வந்து அழுதுட்டு இருக்கும் போது விஜய் வந்து சாரதா கிட்ட போயிட்டு, அத்தை அழாதீங்க அத்தை, அதுதான் நான் இந்த வீடே வாங்குறேன்னு சொல்லிட்டல, நீங்க எப்ப வேணாலும் இந்த வீடுக்கு வந்துக்கலாம், இது வந்து உங்க வீடு மாதிரி. எல்லாருமே கிளம்பி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் போகும்போது விஜயும் காவேரியும் வந்து சைன் அப் போடுறாங்க. காவேரி வந்து ரொம்பவே சந்தோஷத்துல சைன் போட்டுட்டு இருக்காங்க. விஜய் கிட்ட போயிட்டு, ஏங்க ரொம்பவே நன்றிங்க, ஏங்க நான் ஆசைப்பட்டன்றதுக்காக எனக்கு இந்த வீடு வாங்கி கொடுத்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கங்கா வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம காவேரிக்கே இந்த வீடு எழுதி கொடுக்க போறாங்களா என்னங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.